முதல் முறையா World Wrestling Tamil சேனலுக்கு வர்றீங்களா? அப்போ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு ஒரு ஆர்கேஓ போடுங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் போடுங்க. அப்போதான் நாங்க போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களால பார்க்க முடியும். Hi, hello and welcome to your channel World Wrestling Tamil. நான் உங்க ஆனந்த். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்றதுக்கு முன்னாடி உங்க எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல். ஸோ இந்த பொங்கலை உங்க எல்லாரும் வந்து கூட கொண்டாடுறதுல ரொம்ப மகிழ்ச்சி. ஸோ நீங்களும் ரொம்பவே என்ஜாய்மெண்ட்டா இந்த பொங்கலை கொண்டாடுங்க. இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இப்போ நடந்து முடிஞ்ச ராவோட ஹைலைட்ஸ் ரிவ்யூ ரிசல்ட்ஸ் தான் பார்க்க போறோம். அதுவும் அஞ்சு நிமிஷத்துல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ரா ஸ்டார்ட் பண்ண உடனே வின்ஸ் மெக்மேன் ஒரு பெரிய கார்ல இறங்குறாரு. ஸோ கார்ல தூசிலாம் இருக்கு, அதை தொடச்சி விடு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உள்ள போறாரு. உடனே பிரான் ஸ்ட்ரோமன் உள்ள வராரு. சோ ரிங்குக்குள்ள வந்து பிராக் லெஸ்னரை பத்தி பேசுறாரு. அந்த இடத்துல என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, பிராக் லெஸ்னர்னால தான் என்னுடைய மணி இன் த பேங்கை நான் லாஸ் பண்ணேன், இல்லைன்னா அப்பவே யூனிவர்சல் சாம்பியன் ஆயிருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதுக்கு அடுத்தபடியா கிரவுன் ஜுவல்ல பேரன் கார்பனால தான் நான் தோத்தேன், இல்லைன்னா அங்கேயாவது நான் யூனிவர்சல் சாம்பியன் ஆயிருப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உடனே அந்த இடத்துல பேரன் கார்பன் உள்ள வராரு. சோ பேரன் கார்பனுக்கும் பிரான் ஸ்ட்ரோமனுக்கும் ஒரு சின்ன கான்ட்ரவர்சல் வருது. உடனே அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பேரன் கார்பன் கொஞ்சம் ஓவரா பேசுவாரு. பிரான் ஸ்ட்ரோமன் ரொம்ப கடுப்பாயி பேரன் கார்பனை துரத்திக்கிட்டே பேக் ஸ்டேஜுக்கு போடுவாரு. பேரன் கார்பன் ஒரு இடத்துல போய் ஒளிஞ்சுக்குவாரு. சோ அவர் எங்க இருக்காரு எங்க இருக்காருன்னு தேடுவாரு. கடைசியா வந்து பாத்தீங்கன்னா வின்ஸ் மிக்மேனோட கார்ல ஒளிஞ்சுக்குவாரு. சோ போயிட்டு அந்த காரை திறப்பாரு, திறக்க முடியாது. உடனே வந்து பாத்தீங்கன்னா அந்த கிளாஸை உடைச்சி ஒரு டோரை பேத்து எடுத்துருவாரு. எடுத்த உடனே பாத்தீங்கன்னா பேரன் கார்பன் அங்கிருந்து தப்பிச்சு ஓடுவாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அங்க வின்ஸ் மிக்மேன் வந்து என்னோட காரை ஏன் உடைச்ச அப்படின்ற மாதிரி கேட்பாரு. சோ உடனே வந்து பாத்தீங்கன்னா இந்த காரோட விலை எவ்வளவு தெரியுமா, இத்தனை மில்லியன் டாலர் அப்படின்ற மாதிரி அந்த காரோட விலையை சொல்லுவாரு. உடனே வந்து பாத்தீங்கன்னா உனக்கான Brock Lesnar match cancel, so நீ ராவை விட்டு வெளில போ அப்படின்ற மாதிரி அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஷோவை விட்டு வெளில திருத்தி விட்டுருவாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிரான் ஸ்ட்ரோமன் ரொம்பவே கடுப்பாயி அந்த காரை அப்படியே குப்பரை கவுத்து போட்டு அவர் மட்டும் வெளில போயிடுவாரு. அதுக்கு அடுத்தபடியா அங்க இன்னொரு மேட்ச் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஒரு டாக் டீம் மேட்ச் நடக்குது. ஸோ உமன்ஸ்க்கான ஒரு tag team match, Ronda Rousey and Sasha Banks versus Tamina and Nia ஜாக்ஸுக்கு ஒரு டாக் டீம் மேட்ச் நடக்குது. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஸோ யார் வின் பண்ணுவான்னு நமக்கே தெரியும். Ronda Rousey and Sasha Banks இவங்க தான் வின் பண்றாங்க. ஸோ வின் பண்ணதுக்கு அப்புறம் ரோண்டா ரோசிக்கும் சாஷா பேங்க்கும் ஒரு சின்ன கான்ட்ரவர்சல் வர மாதிரி ஸோ அவங்களுடைய ராயல் ரம்பிள் மேட்சை கொஞ்சம் பில்டப் ஏத்துறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா the Revival versus Lucha House Party. So இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு டாக் டீம் மேட்ச் நடக்குது. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆவரேஜான ஒரு மேட்சா இருந்துச்சு. இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா த ரிவைவல். ஸோ இவங்க தான் இந்த மேட்சை வின் பண்றாங்க. அதுக்கு அடுத்தபடியா வின்ஸ் மிக்மேன் ஸ்டேஜுக்குள்ள வந்து அவர் பேசலான்னு வருவாரு. உடனே ஜான்சினா உள்ள வருவாரு. ஸோ எனக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க, ஸோ கடைசியா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்க, எனக்கும் பிராக் லெஸ்னருக்கும் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் மேட்ச் ராயல் ரம்பிள்ல கொடுங்க, நான் கண்டிப்பா செவன்டீன் டைம் சாம்பியன் ஆயிடுவேன் அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா அவர் கேட்கிறாரு. உடனே அந்த இடத்துல ட்ரூ மேக்கின்டயர் உள்ள வந்து அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, உன்னோட டைம் ஓவர், சோ இனிமே என்னோட டைம் தான் அப்படின்ற மாதிரி எனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுங்க அப்படின்ற மாதிரி ட்ரூ மேக்கின்டயர் கேட்கிறாரு. உடனே அந்த இடத்துல பேரன் கார்பன் உள்ள வந்து சோ எனக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுங்க, சோ பெஸ்ட் ஃபார் பிசினஸ் நான் சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல ஃபின் பேலர் வந்து சோ எனக்கு யூனிவர்சல் சாம்பியன்ஷிப் மேட்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வேணும் அப்படின்ற மாதிரி அவரும் கேட்கிறாரு. உடனே அந்த இடத்துல ஒரு கான்ட்ரவர்சியல் ஆகி ட்ரூ மேக்கின்டயர் ஜான்சினாவையும் ஃபின் பேலரையும் வந்து பாத்தீங்கன்னா அடிச்சிடுவாரு. உடனே அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபேட்டல் ஃபோர் வே மேட்சை வந்து பாத்தீங்கன்னா வின்ஸ் மெக்மேன் கன்ஃபர்மேஷன் பண்றாரு. உடனே பேக் ஸ்டேஜுக்கு போன உடனே ஜிந்தர் மஹால் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கேட்பாரு. உடனே ஃபின் பேலர் வர்சஸ் ஜிந்தர் மஹாலுக்கு ஒரு மேட்ச். ஸோ இந்த மேட்ச்ல யார் வின் பண்றாங்களோ அவங்க அந்த ஃபேட்டல் ஃபோர் வே மேட்ச்ல கலந்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே அங்க ஒரு மேட்ச் நடக்குது. ஸோ ஃபின் பேலர் வர்சஸ் ஜிந்தர் மஹாலுக்கு ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச். ஸோ இந்த மேட்ச்ல என்ன நடக்கும் அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபின் பேலர் அந்த மேட்சை வின் பண்றாரு. ஸோ வின் பண்ணதுக்கு அப்புறம் அந்த ஃபேட்டல் ஃபோர் வே மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபின் பேலர் குவாலிஃபை ஆகுறாரு. அதுக்கு அடுத்தபடியா ரூட்டி squad versus Natalya and Bayley, இன்னொரு ஆள் யாரு அப்படின்ற மாதிரி சர்ப்ரைஸா நின்றுட்டு இருக்கும்போது அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நிக்கி கிராஸ் ரிட்டர்ன் ஆகுறாங்க. ஸோ அவங்க என்எக்ஸ்டில இருந்து டெபியூ பண்றாங்க. ஸோ ராக்கு அந்த மேட்ச் அங்க நடக்குது, ஒரு six woman tag match. So இந்த மேட்ச் ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. ஸோ நிக்கி கிராஸ் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை ரொம்ப சூப்பரா கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் மேட்சே வந்து பாத்தீங்கன்னா பெஸ்ட் மேட்சா கொடுத்தாங்க. இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணுவோம் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். So Natalya and Bayley and Nikki Cross இவங்க தான் இந்த மேட்சை வின் பண்றாங்க. அதுக்கு அடுத்தபடியா inter continental championship match. So ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் நடக்குது. Bobby Lashley and Seth Rollins and Dean ஆம்ப்ரோஸ்க்கு ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்ச். இந்த மேட்சும் ஒரு சூப்பரான ஒரு மேட்சா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு பேப்பர் வியூல பாக்குற மேட்ச் மாதிரி இருந்துச்சு. ஸோ மூணு பேருமே ஒரு இண்டிவிஜுவலான ஒரு பெர்ஃபார்மன்ஸ். ஒரு பக்கம் லியோ ராஷ் பண்ற காமெடி தாங்கல. ஸோ இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்துல யாருமே எதிர்பார்க்காத ஒரு ஆள் வந்து பாத்தீங்கன்னா இந்த சாம்பியனை வின் பண்றாங்க. ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா பாபி லாஷ்லி டீன் ஆம்ப்ரோஸ்க்கு ஒரு ஸ்பியரா போட்டு ஸோ பாபி லாஷ்லி வந்து பாத்தீங்கன்னா நியூ இன்டர் கான்டினென்டல் சாம்பியனை வந்து பாத்தீங்கன்னா வின் பண்ணி ஸோ ஒரு பயங்கரமான ஒரு மூமெண்டத்தை வந்து பாத்தீங்கன்னா அவர் கிரியேட் பண்றாரு. So Bobby Lashley new inter continental சாம்பியனா ஆகுறாரு. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா அலெக்சா பிளஸ் உள்ள வராங்க. ஸோ உள்ள வந்து ஒரு டாக் ஷோ நடத்துறாங்க. அதுக்கு முன்னாடி ஸோ உமன்ஸுக்கான ஒரு டாக் டீம் சாம்பியன்ஷிப் கொண்டு வரேன்னு வின்ஸ் மெக்மேன் சொன்னாரு பாத்தியா, அதை பத்தி நான் சொல்ல போறேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா உமன்ஸுக்கான டாக் டீம் சாம்பியன்ஷிப் பெல்ட்டை ஓபன் பண்றாங்க. ஓபன் பண்ணிட்டு ஸோ இது எப்ப வரப்போகுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா எலிமினேஷன் சேம்பர் இன்னும் அஞ்சு வாரத்துல நடக்க போற எலிமினேஷன் சேம்பர்ல இந்த மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த மேட்ச் எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ஒரு ஆறு டீம் கலந்துக்குவாங்க. ஒரு எலிமினேஷன் கூண்டுல இந்த மேட்ச் நடக்கும். ஸ்மாக் டவுனை சேர்ந்த ஒரு மூணு டாக் டீம் டிவிஷன், ராவை சேர்ந்த ஒரு மூணு டாக் டீம் டிவிஷன், இதுல ஒரு எலிமினேஷன் மேட்ச் நடக்கும், எலிமினேஷன் சேம்பர் மேட்ச். இதுல யார் வின் பண்றாங்களோ அவங்க தான் இந்த உமன்ஸுக்கான டாக் டீம் சாம்பியனை வின் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உடனே அந்த இடத்துல பால் ஹேமனை வர வச்சு ஸோ பால் ஹேமன் கொஞ்சம் கேள்வி கேட்கறாங்க. ஸோ இன்னைக்கு ஒரு ஃபேட்டல் ஃபோர் வே மேட்ச் நடக்க போது இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணி பிராக் லெஸ்னரோட மோதுவாங்க அப்படின்ற மாதிரி கேட்கறாரு. ஸோ அவர் John Cena, Drew McIntyre, Finn Balor, Baron Corbin அவங்க எல்லார பத்தியும் பேசுறாரு. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஸோ ஒரு புதுசா ஒரு ஆள் வந்து நிக்கிறாரு. ஸோ ஹெவி மிஷினரி ஸோ என்எக்ஸ்டில இருந்து டெபியூ பண்ணிட்டாங்க. ஸோ ஆல்ரெடி லைவ் இவெண்ட்ல டெபியூ பண்ணாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா அந்த ஷோக்கு இடையில வந்து ஒரு டெபியூ கொடுக்குறாங்க. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா ஸோ ஒரு மெயின் ஈவெண்டான ஒரு match John Cena versus Finn Balor versus Drew McIntyre Baron கார்பனுக்கு ஒரு ஃபேட்டல் ஃபோர் வே மேட்ச். இந்த மேட்ச்ல யார் வின் பண்றாங்களோ அவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா பிராக் லெஸ்னரோட யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்க்கு ராயல் ரம்பிள் டூ தௌசண்ட் நைன்டீன்ல மோத போறாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த மேட்ச் ரொம்ப சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணுவா? ட்ரூ மேக்கின்டயர் வின் பண்ணுவாரா, ஜான் சீனா வின் பண்ணுவாரா, ஃபின் பேலர் வின் பண்ணுவாரா, இல்ல பேரன் கார்பனை வின் பண்ண வச்சிருவாங்களா அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்தோம். மேக்சிமம் முன்னாடியே தெரிஞ்சிடுச்சு இதோட ரிசல்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபின் பேலருக்கு முன்னாடி ஒரு மேட்ச் வச்சாங்க. அந்த மேட்ச்ல இவர் குவாலிஃபை ஆகும் போதே கன்ஃபார்மா தெரிஞ்சிருச்சு. ஸோ இந்த மேட்ச்ல ஃபின் பேலர் அடி பொட்டைகளை போறாருன்னு. அதே மாதிரி தான் இந்த மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துல எல்லாரும் இண்டிவிஜுவலா அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை ரொம்ப ரொம்ப சூப்பரா கொடுக்குறாங்க. கடைசியா ஜான் சீனாவை பீட் பண்ணி ஃபின் பேலர் வந்து பாத்தீங்கன்னா பிராக் லெஸ்னரோட ராயல் ரம்பிள் டூ தௌசண்ட் நைன்டீன்ல மோத போறாரு. ஸோ ஒரு பயங்கரமான ஒரு match Finn Balor versus Brock லெஸ்னருக்கு universal championship match Royal Rumble two thousand eight நைன்டீன்ல நடக்க போகுது. ஸோ ஜான் சீனா அவர் கங்க்ராச் பண்ணிட்டு ஸோ ஃபின் பேலர் தான் வந்து பிராக் லெஸ்னரோட மோத போறாரு, இந்த ஆப்பர்ச்சுனிட்டி நீ பயன்படுத்திக்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போறாங்க. ஸோ இதுதான் இந்த வாரம் ரா எபிசோட்ல நடந்துச்சு. ஸோ உண்மையில எதிர்பார்க்காத பல விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு மூணு டெபியூ நடந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஃபின் பேலர் குவாலிஃபை ஆயிருக்காரு. So Bobby Lashley new intercontinental champion ஆயிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் உமன்ஸுக்கான ஒரு டாக் டீம் பெல்ட் ஏகப்பட்டது கொண்டு வந்தாச்சு. ஸோ வந்து ரொம்பவே பிடிச்ச ஒரு ராவா இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு இந்த ரால எப்படி எந்த மேட்ச் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு மேல போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இருந்தாலும் என்னால கண்ட்ரோல் பண்ண முடியல, அஞ்சு நிமிஷத்துக்கு மேல இந்த வீடியோ போயிடுச்சு. ஸோ உங்களுக்கு பிடிச்ச மேட்சை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்மளுடைய ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராமோட பேஜ் இருக்கு. ஸோ குறிப்பா ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணிக்கங்க. இந்த வீடியோ எல்லாம் ஃபேஸ்புக்லயும் அப்லோட் ஆகும், நீங்க அதுலயும் பாத்துக்கலாம். அடுத்த ஒரு நல்ல வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து ரெஸ்லிங் சம்பந்தப்பட்ட நியூஸ் நீங்க பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு ஒரு ஆர்கேவை போடுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் கொடுங்க. அஹ் தொடர்ந்து என் வீடியோ நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இந்த பக்கத்துல இருக்க இந்த வீடியோவை நீங்க பார்க்கல அப்படின்னா கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இன்னும் நிறைய வீடியோஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.